வெள்ள பாதிப்புக்கு வராத ராஜ்நாத் சிங் நாணய வெளியீட்டுக்கு விழாக்கு வராரு. கூட மற்ற தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் எங்கே? கூட்டணி தலைவர்கள் எங்கே?
ராகுல் காந்தி எங்க அண்ணன்,
அவருக்கு ஒரு நாணயம் கூப்பிடும்போது கூப்பிட மாட்டீங்களாப்பா குடும்பத்தில் ஒருத்தரை? அப்போ ம் இதெல்லாம் கொள்கை ரீதியாக எதிர்க்கிறது, அப்புறம் நேரடியாக பழகிறது, என்ன இது?
சித்தாந்தம் வேற, நாங்க தெளிவா இருக்கிறோம்.
இதெல்லாம் புதுசாக இருக்கே. அப்போ லல்லு பிரசாத்னு ஒருத்தர் இருக்கிறாரு ஆர்ஜேடியில், அவர் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் கூட சமரசம் செய்யாமல் இருக்காரு. மம்தா பானர்ஜி எங்கேயுமே பாஜக தலைவர்களை கூப்பிட்டு அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்துறது இல்லையா? எதிர்க்கிறதுனா ஒன்று தைரியமா.
அப்ப பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கா இப்ப? இல்ல பாஜக வந்து
பாஜகக்கு நெருக்கடியில வளரவே முடியல. என்ன
அதிமுக திமுக எங்க பங்காளி, அவங்க கூட கூட்டணியே கிடையாது.
ம் அது எப்போ பங்காளியானாங்க? அவங்க ரெண்டு பேரும் தானே அவங்களுக்குள்ள பங்காளி. பாஜகவோட நட்பு பாராட்டினா என்ன விளைவு? தொடர் தோல்வி. அந்த நிலை திமுகவுக்கு ஓகேவா? நீங்க கூட்டணி தான் வைக்கணும்னு இல்லை, எல்லாருக்கும் பெயில் கிடைக்குது, உஜாலா மாதிரி போறாங்க. செந்தில் பாலாஜி ஒண்டி. ஆனா ஒண்ணுங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மீதான ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு இன்று உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்தது. அது தேதி அறிவிக்கப்படாமல் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அநேகமாக இன்னைக்கு அவருக்கு ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழலில் அது இல்லை, அது என்னைக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
கிட்டத்தட்ட இந்த வழக்கில் ஜாமீன் என்பது ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி போகுது. அதாவது தீர்வு, இடைக்கால தீர்வா இல்லை அது வந்து ஒரு இல்லை வேற மாதிரி தீர்ப்பு, அதாவது ஒரு வேளை இறுதியாக இதை வந்து இத்தனாம் தேதிக்குள்ளே முடிச்சுடுங்க, விசாரித்து இந்த வழக்கை வந்து முடித்து வைங்கள், அப்படி கூட தீர்ப்பு வரலாம் சம்டைம்ஸ். இல்லை ஏன்னா இது ஜாமீன் சம்பந்தமான தீர்ப்பு, இதன் மேல் கூட தீர்ப்பு வரலாம். பட் கோர்ட் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, உங்களோட ப்ரெடிகாமெண்ட் அஃபென்ஸ் என்ன, அதாவது ஒரு குற்றம் இருக்குது, அந்த குற்றத்தினால் வந்தக்கூடிய பணம் இல்லை அந்த குற்றத்தினால் ஆன செயல்னால வேற எதுனா அதை விட பெரிய தவறு பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி இது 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 இல்லைங்க, இன்னும் நிறைய இன்னும் நிறைய அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஒரு மாதிரி தோரணையாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ என்னதாங்க இருக்குது, என்னதான் உங்கள் பிரச்சனை, எவ்வளோ நேரம் தான் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து அந்த விஷயத்தில் போயிட்டு ஒரு துல்லியமான ஒரு இடத்துக்கு போயிட்டு கிட்டத்தட்ட வந்து குட்டு வைத்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறைக்கு. அதாவது இதற்கு மேலே வந்து இது இது காலதாமதம் பண்ணுறதுன்றது அது சரி கிடையாது அப்படின்ற அந்த ஒரு புள்ளிக்கு நகர்ந்திருக்காங்க.
சென்ற முறையே அதை நம்ம பேசணும். ஆனால் ஜாமீன் வந்து கிடைக்கலன்றது எப்படி?
இல்லை, ஜாமீன் கிடைக்கலன்னா சி ஒரு ஒரு அரசியல்வாதிகள் அப்படின்னு வரும்போது அமலாக்கத்துறையினுடைய அழுத்தம் என்பது கூடவே இருக்கிறது. இப்போ இதே உச்சநீதிமன்றம் வந்து உத்தராகண்டில் இதே மாதிரி ஒருத்தர் ஊழல் கேஸில் வந்து ஒருத்தர் சம்மந்தப்பட்டவர், உத்தராகண்ட் உயர்நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து பிணை கொடுக்கல. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து பிணை கொடுத்துருக்கு இதே காலகட்டத்தில் வந்தது தான், இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்களோட அந்த வழக்கு என்பது அமலாக்கத்துறை வாதத்துக்கு மேலே வாதம், இல்லைங்க இவர் வெளியில் போனால் வந்து குற்றச்சாட்டுகளை வந்து இல்லாமல் பண்ணிடுவார், எவிடன்ஸை உடைச்சிருவார். கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே நூற்றி பன்னிரெண்டு எவிடன்ஸ் இருக்குது, விட்னஸ் இருக்குது, இதில் விட்னஸ் எவிடன்ஸ் எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி பல வாதங்களை முன்வைத்திருக்கிறாங்க. அதாவது அமலாக்கத்துறையை பொறுத்தவரையிலும் செந்தில் பாலாஜி மீதான அந்த வழக்கு தன்மையில் வந்து அந்த இந்த ஆதிக்கம் என்பது அதிகமாக இருக்கிறது. அதன் காரணமாக கூட கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. மற்றவர்களுக்கு பெயில் வந்து சீக்கிரமாக கிடைச்சா கூட இவருக்கு வந்து ஆயிருக்கு. அப்போ நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஒரு சட்டம் படித்த மாணவனா இதனுடைய தீர்ப்பு என்பது இன்னும் இருக்குது, ஆனால் அது தீர்வை நோக்கி செல்கிறது. அப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு வந்து மேபி ஒரு ஒரு பதினஞ்சு நாள்லையோ இல்லை ஒரு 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 மாதத்துலையோ ஒரு தீர்வுன்னு ஒன்று வரும். அந்த தீர்வு வந்து அது வந்து இடைக்கால ஜாமீன் அவருக்கு, இல்லை இந்த தீர்வு இந்த இந்த வழக்கை வந்து சீக்கிரமாக முடிங்க அப்படின்ற மாதிரி எதுனா தீர்ப்பு வருதா, இல்லை கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, இது கரெக்டான முகாந்திரத்தில் போகுதா, ஏன்னா ஃபுல் ஆர்டருக்கு அப்பயும் நம்ம பார்க்கணும். அதனால் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஆர்டர்ஸ் ரிசர்வ்டுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னும் அது செவி வழி செய்தி கன்ஃபார்ம் பண்ணப்படவில்லை. அதனால் அதை பார்க்கணும். எல்லாருமே தமிழ்நாட்டிலேருந்துன்னு இல்லை, நிறைய பேர் இந்த கேஸை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கிறாங்க. அதனால் அது எப்படி வழக்கான தன்மைன்னு வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது செந்தில் பாலாஜி அவர்களோட சகோதரர் வந்து இன்னும் தலைமறைவாக இருக்கார். ஒரு தேடப்பெறும் குற்றவாளியை எப்படி இது பண்ணணுமோ அந்த மாதிரி கட்டுறோம். காவல்துறை வந்து அது அமலாக்கத்துறையோ இல்லை வேற ஒரு காவல்துறையோ கைது செய்யணும்னா எப்பொழுதோ கைது செய்யணும். அப்போ மேபி ஒரு சில விஷயங்கள் தெரிந்தும் கூட தெரியாத காரணத்து போல இருந்து கொண்டு அரசியல் ஆதாயத்திற்காக அதை தள்ளி போடுறாங்களா அந்த வழக்கை, யார் தாமதப்படுத்துறாங்க, என்ன ஏதுன்றது இன்னும் கொஞ்சம் காலங்கள் ஆகும், அதுக்கப்புறம் தான் தெரியும்.
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் ரகசிய உறவுல இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டை தான் திமுக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுக அதே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க திமுக மேல. நேற்று கூட முதலமைச்சர் பேசியிருந்தாரு, ரகசிய உறவுலாம் அவசியம் இல்லை, அப்படி உறவு வைக்கணும்னா ரகசிய உறவுலாம் அவசியம் இல்லை அப்படின்னு பேசியிருந்தாரு. இன்னும் ரொம்ப கடுமையாக கூட வந்து மண்டையில மூளை இல்லாதவங்கலாம் சொல்றாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இப்போ அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்குமான உரசல் வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். எடப்பாடி வந்து ஏன் அப்படி பேசுறாரு, அவர் வந்து சாதி வெறி பிடிச்சவராக இருக்காருன்னு அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலையை திரும்ப கலைஞர் நினைவகத்துல போய் கும்பிடு போடுறாரு அண்ணாமலைன்னு அதிமுகவினர் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரே ஒரு சிரிப்பாக தான் இருக்குது, இதெல்லாம் ஒரு நகைச்சுவையாக இருக்குது. ஏன் நகைச்சுவையாக சிரிப்பாக இருக்குன்னா, இவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, திராவிட கட்சிகள் ஊழல் கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள் இருக்கிறவரெல்லாம் தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது, அதற்கெல்லாம் மாற்று தான் பாஜக, அதற்கெல்லாம் மாற்று தான் மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும், நாங்கள் வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கோம், இந்த மண்ணை சுத்தப்பட விடாம இந்த அண்ணாமலை இந்த மண்ணை விட்டு போகணும், இப்படியெல்லாம் பேசினவர் அழகாக போய் பவ்யமாக அவருக்கு வணக்கம் வைக்கிறதா பார்த்துருக்கணும் நீங்கள். கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு அந்த நாணயத்தில்.
இல்ல, பேரறிஞர் அண்ணா நினைவகத்துக்கு போறாரு, ஜெயலலிதா நினைவகத்துக்கு போறாரு, எம்ஜிஆர் நினைவகத்துக்கு போறாரு, எல்லா நினைவகத்திலும் போய் மரி மரியாதை செலுத்துறாருல்ல.
ம் சரி, ஊழல்வா இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஊழல்வாதிகளோட விழாலையும் இல்லை ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவங்க திராவிட தலைவர் இடத்துல இவருக்கு என்ன வேலை? அப்போ ம் இந்த சித்தாந்தம் சித்
சித்தாந்தம் வேற, நாங்க தெளிவா இருக்கிறோம். அவங்க சித்தாந்தம் வேற, எங்க சித்தாந்தம் வேற. ஒரு மறை மறைந்த தலைவருக்கான மரியாதை கொடுக்குறோம்.
அது ஏன் முன்னாடி தெரியாது அந்த நாகரிகம்? காலம் சென்று விட்டார்கள், இறந்து விட்டார்கள், முடிந்து போச்சு. தேடி தேடி குற்றவாளின்னு சொல்லி பேசினது யாரு? நாங்கள் பேசலாம் பத்திரிகையாளர். என் பார்வையில் எல்லாம் ஒன்றும் நம்ம போயிட்டு வந்து யாருக்கிட்டே போய் யாசகமோ கூட்டணியோ கேட்டு நிற்க போகிறதில்ல. நம்ம தோரணையாக கேட்கலாம், ஏன்னா நம்ம தொழில் அது, தொழில் தர்மம் அது. கேள்வி கேட்கலன்னா தான் தப்பு. ஆனால் இவர் அப்படி இல்லை. திராவிட கட்சிகள் ஊழல் கட்சிகள், அமித்ஷாஜி சொல்லிட்டாங்க, நட்டாஜி சொல்லிட்டாங்க, நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் செங்குத்தாக திருப்பிடுவோம், ஊழலையே தூக்கி எறிஞ்சிருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டு அங்கேயும் பிரச்சனை இங்கேயும் பிரச்சனை.
ஒரே நிகழ்ச்சி சார்.
எதுக்கு இப்போ அண்ணாமலை அங்கே வரணும் அங்கே போகணும்னு யார் கூப்பிட்டாங்க? சரி கூப்பிட்டாங்க, ரைட்டு. கூப்பிட்டப்போ இல்லைங்க நான் அவரை பற்றி எதிர்த்து பேசுகிறவன், நான் அங்கே வந்தால் அது வந்து என்னோட கட்சிக்கோ இல்லை என்னோட தலைவர்களுக்கே செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அவர் இருந்திருக்கலாம். அப்போது சூழலுக்கு ஏற்றார் மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்றார் போல் மாற்றக்கூடிய தன்மை படைத்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவரும் அப்படிதான். சரி, இப்போ திமுகவுக்கு வரேன். இப்போ கருணா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு விழா எடுக்கணுமானா நூறு பர்சன்ட் விழா எடுக்கணும். நாணயம் வெளியிட்டது உள்ளபடியே நிறைய தமிழர்களுக்கு சந்தோஷம், ரைட். ஆனால் அந்த ஒரு விழா எப்படி இருந்திருக்கணும்னா ஒரு அனைத்து கட்சிகள் விழாவாக இருந்து அதில் ராகுல் காந்தி, மற்ற தலைவர்கள், இலங்கையிலேருந்து யாரோ தலைவர்கள், இல்லை மலேசியாவில் இருக்கக்கூடிய தத்தோ அது மாதிரி அமைப்பு வாங்கியிருந்த அங்கே இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள் யாருன்னா, இல்லை உலக தமிழ் மாநில த தமிழ் மாநாடு அந்த அந்த சம்மந்தமாக இருக்கு இல்லைங்களா, தமிழ் டயாஸ்பரா, அதிலிருந்து ஆட்கள் வராங்க. சந்திரபாபு நாயுடு வராரு, பினராயி வராரு, மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லாம் வராங்க, கெஜ்ரிவால் வராங்க. அப்படியெல்லாம் வந்து எல்லாரும் வரத்துக்கு நேரம் இருக்குமான்னு தெரியாது. பட் அட்லீஸ்ட் அழைப்பு வைத்திருந்தா.
ஒன் ஒன்றிய அரசின் ஒப்புதலோட ஒப்புதலோட நடக்கிற நிகழ்ச்சி.
ஆமாம், சரி, ஒன்றிய அப்போது அதாவது அப்போ நாங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டுமா?
அப்ப அது ஒன்றிய அமைச்சர் வந்திருக்காரு
அதாவது நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சிங்க, அதை அவங்க நிறைவேற்றி கொடுத்தாங்க, அதுக்கு வந்து நன்றி விசுவாசமாக நீங்கள் அவங்கள ஒண்டி கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சி நடத்தி எல்லாருக்கும் சம்பந்தமான ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் விழாவை வந்து தனிப்பட்ட முறையில் திமுகவும் பாஜகவும் ஒண்டி கொண்டாடிக்கிங்கன்னு எடுத்துக்கலாமா, புரிஞ்சுக்கலாமா? அதை தானே எடப்பாடி கேட்குறாரு. சரிங்க, கேள்வி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டுட்டார் அப்படின்றதுனால அதை கடந்து போகிறதோ இல்லை அதை குறை சொல்கிறதோ நியாயமாகாது. பொழுதுக்கும் வருஷா வருஷமும் எல்லா நாட்களும் விமர்சனம் கலைஞர் அவர்களை பண்ண பாஜக தலைவர்கள் வரலாம். ஆனால் கலைஞர் அவர்களை சமீப காலமாக பேசாத கட்சி தலைவர்கள் மற்ற தலைவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படலை. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும் போது தானே விமர்சனம் வருது. இன்னொன்று, அமர் பிரசாத் ரெட்டி வந்து இன்னைக்கு அதாவது அண்ணாமலை கீழே இருக்கிறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ் தான் தலைமை ஏற்கணும், ஓபிஎஸ்க்கு தான் தகுதி இருக்கு அப்படின்றாங்க.
சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி வந்து துரோகி அப்படின்றாங்க.
ஜாதி வெறியருங்கிறார்.
சொன்ன ஜாதி வெறின்றாங்க. சொன்ன கையோட என்ன சொல்றாங்க, தீண்டத்தகாத கட்சின்றாங்க.
பாஜக என்ன தீண்டத்தகாத கட்சியா?
அப்போ சின்ன தலைவர்லேருந்து பெரிய தலைவர்ல வந்து தமிழக பாஜக என்ன பண்றாங்கன்னா அதிமுகவை வந்து இன்னைக்கு மலிவாக பேசிவிட்டு, திமுகவை பொறுத்த பிறகு அவர் ஒரு முக்கிய தலைவர் கலைஞர் அவர்கள், அதனால அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். அதோட வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மக்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு, அதனால தொகுதி ரீதியாக நாங்கள் பேச வேண்டியது இருக்கிற மாதிரி அவங்க
இல்ல, இந்த காட்சிகள்லாம் முன்னாடி நடந்திருக்குல்ல. இப்ப கோயம்புத்தூர்ல நடக்கிற நிகழ்ச்சியில வானதி சீனிவாசன் மேடையில உட்கார்ந்திருந்தாங்க.
ம் ம்
அப்போ இது மாதிரி அது எப்படி ஒரு பாஜக எம்எல்ஏ உட்காரலாமான்ற கேள்வி எல்லாம் வந்துச்சு.
அதாவதுங்க ஒரு நிகழ்ச்சி அதான் இல்லை இல்லை அதாவது இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கு.
அந்த தொகுதி எம்எல்ஏ உட்கார்றாங்க.
சொந்த தொகுதியில் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு அமைப்பு நிறுவனம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை அரசாங்க நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதில் சட்டமன்ற உறுப்பினராக கலந்துக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
இப்போ சட்டமன்ற உறுப்பினர் தானே முதலமைச்சர்கிட்ட போய் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
இல்லை இப்போ சட்டமன்ற அதாவது என்னன்னா அந்த திடீர் இணக்கம், அந்த திடீர் இது இருக்கு பாருங்க, இது வந்து நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு இல்லை, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இதை பேசுகிறது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதையே திமுக ஒரு காலத்தில் அதிமுக வைத்த மீது வைத்த பொழுது அப்போ மக்கள் ஒரு சிலர் அதை ஏற்றுக்கினாங்க. நாளைக்கு அதே மக்கள் உங்களையும் வந்து நீங்க வந்து அப்ப திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சி தீர்க்கமா எதிர்க்கிற ஒரு கட்சி அல்ல. அப்ப நான் இல்ல இல்ல ஏதாவதுங்க ம்
இல்ல, இப்ப முதலமைச்சர் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா, அண்ணா சாலையில் இருக்கிற கலைஞர் சிலை, அதை வந்து வெங்கையா நாயுடு வந்து திறந்து வச்சாரு.
ம் திறந்து வைத்தார். அவரும் பாஜக தலைவர் தான்.
அதற்கு முன்பாக பாஜக அவர் அவர் துணை ஜனாதிபதியா திறந்து வச்சாரு.
ம் ஆமா, அவர் துணை ஜனாதிபதி காங்கிரஸ்ல இருந்துட்டு போயிட்டாரு இல்லையா? ஏங்க அதாவது
இல்ல இல்ல ஒரு அகில இந்திய அளவுல ஒரு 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 தலைவருக்கான மரியாதையை யார் கொடுக்கணும்னு அவங்க பாக்குறாங்க.
ம் கரெக்டு.
இப்ப சட்டமன்றத்துல படம் திறந்தாங்க, அது குடியரசுத் தலைவர் திறந்து வச்சாரு.
ம் ம் ம்
அதே போல கட்சி ரீதியா வந்து அறிவாலயத்தில் இருக்கிற கலைஞர் சிலையை சோனியா காந்தி திறந்து வச்சாங்க.
ம்
முரசொலி வளாகத்துல இருக்கிற கலைஞர் சிலையை மம்தா பானர்ஜி திறந்து வச்சாங்க. அதே வகையில இப்போ வந்து நாணயத்தை வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திறந்து வைக்கிறாரு.
சரி கரெக்டு.
அப் அதை திறந்து வைக்கும் போதெல்லாமும் பாஜகவோட கூட்டுன்னு தான் பேச பேசுனாங்க, இவங்க போயிருவாங்க போயிருவாங்க. ஆனா பாஜகவை எதிர்த்து நாற்பது தொகுதி ஜெயிச்சாங்கல்ல.
இல்லை இல்லை நான் இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க போயிடுவாங்க கூட்டணி மாறுன்ற அந்த இடத்துக்கெல்லாம் நான் போகல. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் மாறி மாறி படம் காட்டுறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டுமா? அப்போது இது வந்து அரசியல் சாணக்கியத்தனம், இது வந்து அரசியலில் வந்து இது சாதாரணம் யதார்த்தம் அப்படின்னு நீங்கள் பேசும்பொழுது, அப்போ லல்லு பிரசாத்னு ஒருத்தர் இருக்கிறாரு ஆர்ஜேடியில், அவர் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் கூட சமரசம் செய்யாமல் இருக்காரு. மம்தா பானர்ஜி எங்கேயுமே பாஜக தலைவர்களை கூப்பிட்டு அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்துறது இல்லையா? அப்போ திமுக ஒன்று அதாவது பேசும்போது நான் என்ன கேட்குறேன்னா, கருப்பு பலூன் விட்டீங்களா இல்லையா பாஜகவை எதிர்த்து?
இல்ல சார், நீங்க
மொதல் கேள்வி. ரெண்டாவது, கோ பேக் மோடி நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்களா இல்லையா? ட்விட்டரில் பண்ணீங்களா இல்லையா? அதை பற்றி பேசு பொருள் ஆக்குனீங்க. அந்த திமுக எங்கன்றதான் இப்போ கேள்வி. நீங்கள் பாஜக கூட சேர்ந்துக்கங்க, கூட்டணி வச்சுக்கோங்க, வச்சுக்காம போங்க.
இல்ல இப்பவும் கோ பேக் மோடின்னு சொல்லி மோடி திருப்பி அனுப்பணுங்கிறீங்களா?
இல்லை, சமீப காலமாக என் என் சிற்றறிவு தெரிந்து சொன்ன மாதிரி தெரியல.
இல்ல இல்ல சார், கோ பேக் மோடின்னு சொல்லி மோடி அனுப்பிடணுங்கிறீங்களா?
மோடி அனுப்ப வேணாம், அவரே வர்றது கிடையாது, அது வேற விஷயம்.
ஆ
நீங்கள் ஓட்டும் போறது இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, வெள்ள பாதிப்புக்கு வராத ராஜ்நாத் சிங் நாணய வெளியீட்டுக்கு விழாக்கு வர்றாரு, ரைட்டுங்களா? அவர் வந்ததை நாங்கள் தப்பு சொல்ல, கூட மற்ற தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் எங்கே, கூட்டணி தலைவர்கள் எங்கே? அண்ணன் திருமாவளவன் பாராட்டதை விடவா ராஜ்நாத் சிங் அதிகமாக பாராட்டிட்டு இருப்பார்.
அதாவது உள்ளபூர்வமாக மனப்பூர்வமாக யார் நம்மளை நேசிக்கிறாங்க, யார் நம்மளை விரும்புகிறாங்க அப்படின்றத நிறைய நேரத்தில் அதிகாரத்துக்கு வந்தபோது மறைச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விசிகா தலைவர்களோ இல்லை அண்ணன் திருமாவளவனுக்கா ஆ ம்
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப குடியரசுத் தலைவர் வந்த போதோ, துணை குடியரசுத் தலைவர் வந்த போதோ இப்படியான விமர்சனங்கள்லாம் வைக்க வச்சாங்க. பிரதமர் மோடி வந்த போது ஸ்டாலின் எப்படி ஒன்னா மேடையில் ஏறலாம் கூட பேசினாங்க. ஆனா பாஜக எதிர்ப்புல திமுக ஸ்ட்ராங்கால நின்னாங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும்.
திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது இருந்த அந்த தோரணையில் இருந்து இன்றைக்கு ஆளுங்கட்சியாக மாறி இருக்கும்போது அந்த தோரணையில் பாஜக எதிர்ப்பு என்பது சற்று குறைந்திருக்கிறதோ என்ற ஒரு ஐயம் வந்திருக்கிறது.
பாஜக எதிர்ப்பு பேசாம எப்படி சார் நாற்பது தொகுதி ஜெயிக்க முடியும்?
அதை ஒட்டி அது மக்கள் போட்டது. பாஜக பிடிக்கலன்னு உங்களுக்கு போட்டாங்க, ரைட்டுங்களா? இப்போ நீ அதிமுக பயம், அதாவது உங்களை நம்பலை அப்படின்னா அவங்கள நம்பவே இல்லை.
அதிமுக போட்டிருக்கலாமே.
நீங்க என்ன சொன்னீங்க? பாஜகவுக்கு போடுறதும் ஒன்று தான், அதிமுகவுக்கு போடுறதும் ஒன்று தான். ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணார். அந்த பிரச்சாரத்தை நம்பிக்கையாக ஏற்றுக்கிட்டு மக்கள் ஓட்டு போடலை. இப்போ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அவர் அந்த ஸ்டாண்ட்ஸை மாத்துறாரு. நான் இருந்தப்போ பொம்மை, அடிமை, எடுபுடி ஆட்சி அப்படியெல்லாம் பேசுனீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் எதிர்கட்சி தலைவர், அவர் கேட்கலாம் இல்லையா? அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதே கேள்வி கேட்ட பொழுது நம்ம என்ன பண்ணோம்? அன்னைக்கு பத்திரிகையாளராக கரெக்டான கேள்வி நம்ம சொன்னோம். இன்னைக்கு அதே கேள்வி ஐயா எதிர் எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது நம்ம அதில் மாற்றி பேசினோன்னா அவங்கள மாதிரியே நம்மள மாறிட்டோம் அப்படின்ற மாதிரி நாட்டு மக்களுக்கு நமக்கு பார்வை ஒன்று தான். எதிர்கட்சினா எதிர்க்கணும். இந்த சைடில் சப்போர்ட் சேர்ந்துக்கிறது, எதிரில் சப்போர்ட் சேர்ந்துக்கிறது, நேரில் பார்க்கும்போது வணக்கம் வைக்கிறது.
இல்ல, எதிர்கட்சினா யார சொல்றீங்க?
ஏங்க, ஒரு அமைச்சர் பெயிலு கிடைக்காம உள்ளே இருக்கிறாரு.
ஆமா,
போன கேள்வி இது. யாரை குற்றச்சாட்டு சொல்றீங்க? பாஜக திமுகவை அழிக்க பார்க்குதுன்னு நீங்க சொல்றீங்க. பாஜக என்ன சொல்லுது? திமுகவை அழிக்கிறதுக்கே வந்த கட்சி நாங்க நாங்க சொல்லுது. அப்படி இருக்கிற பாம்பும் கீரியும் திடீர்னு ஒரு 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 இருபது நிமிஷம் நட்பு பாராட்டும் போது பாக்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. அடடே இது திமுக தானா, அடடே இது பாஜக தானா, அந்த சந்தேகம் அதுதான்.
இல்ல இதே சந்தேகத்தை இதே சந்தேகத்தை நீங்களும் பேசியிருக்கிறீங்க, நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம்.
ஆமா ஆமா, முன்னாடி செஸ் போட்டிக்கு ஒரு வாட்டி வந்தார்.
பிரதமர் மோடி வந்து இங்க ஆமா ஆமா செஸ் வந்தார் வந்திருந்தாரு.
ஆமா, ஒலிம்பியாடுக்கு வந்தார். ஆமா,
அந்த மாதிரி நேரங்கள் நம்மளே பேசியிருக்கிறோமே.
ம்
அப்போ மறுபடியும் வந்து மத்திய அரசும் இணங்கி வந்து அவங்க நிதி ஒதுக்குற மாதிரி தெரியல, திமுகவும் பின்வாங்குற மாதிரி தெரியலையே.
அல்ல அன் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அதை வந்து ஒரு ஆல் இண்டியா நிகழ்ச்சியாக நடத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு இது ஒரு பேசு பொருளாகவும் விமர்சனமாக ஆயிருக்காது. சரி, ரைட்டு, இது அது முடிஞ்சு போச்சு. நாளைக்கு பேனா மெமோரியல் நடத்துறீங்க, அதற்கும் நடுவண் அரசு ஒன்றிய அரசு தான் வந்து பர்மிஷன் கொடுக்கணும். அப்போ பர்மிஷன் கொடுத்துருக்காங்க கலைஞர்களுக்கு, அவர்களுக்கு பேனா நினைவு சின்னம் வைக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த நன்றி கடனுக்காக நாளைக்கு அவர்களே திருப்பி நீங்கள் கூப்பிட்டு அவர்களே விழா சிறப்புரை எல்லாம் ஆற்றி வைத்து, ஏன்னா அவர்கள் தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. நீங்கள் அதில் என்ன சொல்வீங்க? பிரதமர், ஜனாதிபதி முக்கியமானவங்க, கவர்னர் கூட அழைப்பு வைப்பீங்க. ஆர் என் ரவி கேட்டால் கவர்னரு அப்படின்பீங்க.
நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கு இல்லையே, இப்படி நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் பேசலையே, மோடி வரக்கூடாது போங்க, கோ பேக் மோடி, மோடி எங்கள் டேடின்னு சொல்லிட்டு ராஜேந்திர பாலாஜி பேசிட்டாரு.
பிரதமர் தானே சார், கவர்னர் தானே சார்.
அவரை என்னென்னலாம் பேசினீங்க, என்னென்னலாம் சொன்னீங்க. அப்போது நாங்கள் என்ன கேட்குறோம், அப்போ அப்போ அதிமுக என்ன கேட்க,
இன்னைக்கு யாரும் சொல்லலையே திமுக அப்படி.
திமுகவில் யாரும் சொல்லலை. ஒரு ரெண்டு நாளாக பாருங்க நீங்கள், இதில் நிறைய நகைச்சுவை இருக்குது. விவாத மேடையிலெல்லாம் பார்த்தா திமுக எதனா விமர்சனம் பண்ணால் பிஜேபி போய் சப்போர்ட் பண்ணுது, பிஜேபி சொன்னால் திமுக சப்போர்ட் பண்ணுது. இது திமுகவுக்கு நல்லதா இல்லையான்றது அந்த கட்சி தொண்டர்கள்கிட்டே கேளுங்க.
அதான் நான் கேட்க வந்தது, அதிமுக பாஜக இடைவெளி இருக்குல்ல, அது இன்னும் அதிகரிக்குதான்னு கேட்கிறேன்.
ம் அதிமுகவுக்கு அது நல்லது. பாஜகவோட யாரெல்லாம் ஒட்டு உறவு இல்லை சைடில் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் கலந்துக்கினேன், வீட்டுக்கு போய் மொய் போயிட்டு வந்தேன், அதெல்லாம் பண்ணும்போது மக்கள் பார்க்குறாங்க, சிறுபான்மையினர் பார்க்குறாங்க. ஓ அப்படியா கதை அப்படி போதா, அப்படி கதை அப்படி போதா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி முடிச்சு விட்டாங்க. அதனால தான் அவர் இப்போ என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை நான் கூட்டணி இல்லைன்றாரு. ஆனால் அவரை நம்ப தயாராக இல்லை, நம்ம தயாராக இல்லாதனால தான் அந்த நாற்பது இடத்துல ஓட்டு போடலை. அது அவருக்கும் தெரியும். ஆனால் இப்போ அவருக்கு ஒரு வாய்ப்பு, ஜாக்பாட்டு, என்ன என்ன கேள்வி கேட்டீங்க, எனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு, நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன், நான் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் அரசியல் பண்ணுறாரு. இதில் என்ன யார் எக்ஸ்போஸ் அதிகமாக ஆகுறாங்கன்னா பாஜக தான் இதில் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதால ஊழல்வாதி சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதாவை நாங்கள் அப்படி பேசலை, அவங்க வந்து சிறந்த ஆளுமைன்றது, அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் திருட்டு கட்சிகள் ஊழல் கட்சிகள் ஊழல்வாதி ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு அப்புறம் இவங்களோட விழாவில் போய் கலந்துக்கிட்டு அங்கேயே அந்த திராவிட தலைவர்களை பெருமையாக பேசுறது, அதுக்கப்புறமா வந்து வழவழா கொழ கொழன்னு பேசுறது. எதிர்க்கிறதுனா ஒன்று தைரியமா பாஜகக்கு நெருக்கடி இல்லை, வளரவே முடியல இந்த அரசு.
அப்ப பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கா இப்ப? இல்ல பாஜக வந்து
அதாவதுங்க ஒன்று எதிர்ப்புனா
இல்ல, அப்ப அண்ணாமலை தெளிவா சொல்றாருல்ல, அதிமுக திமுக எங்க பங்காளி, அவங்க கூட கூட்டணியே கிடையாது.
என்னன்னு ம் அது எப்போ பங்காளியானாங்க? அவங்க ரெண்டு பேரும் தானே அவங்களுக்குள்ள பங்காளி, உங்களை ஆட்டத்துல சேர்த்துக்கவே இல்லையா அவங்க? விவாதத்துல என்ன பேச்சு வருது?
இல்ல எடப்பாடி பீரியட்லாம் இருந்தாங்கல்ல, கூட தானே இருந்தாங்க.
எடப்பாடிக்கு அந்த நேரத்துக்கு அவரும் வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய தன்மை படைத்தவர், கூடு விட்டு கூடு மாறுவார், புரியுதுங்களா? அவரும் மோடிஜி நல்லவர், அமித்ஷா வல்லவர்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு நாலு வருஷம் கூட தான் இருந்தார். அப்புறமா பதவி போயிடுச்சு, அதிகாரம் போயிடுச்சு, இனிமேல் எதுக்கு இதெல்லாம் சேர்ந்து சுமக்கணும்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடி வந்து விட்டார். தப்பித்து ஓடி வந்து விட்டு இங்கேருந்து ஆ ஊ அண்ணா திமுக பாரு, பிஜேபி பாரு அப்படி இப்படின்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறார். அது எதிர்கட்சி தலைவர் போல ஒரு தோரணையாக அவர் கொஞ்சம் கொஞ்ச நாள் நடிக்கிறார். அப்போ இதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது நீங்கள் என்னடான்னா கட்சின்றீங்க, அதுக்கப்புறம் ஆட்சின்றீங்க, அதுக்கப்புறமா கொள்கைன்றீங்க. பார்க்கும்போது திடீர்னு கட்சி வேற ஆட்சி வேற கொள்கை வேறையா அப்படின்னு இருக்கு. அப்புறம் இல்லை இல்லை இது வந்து நீங்கள் இப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பாருங்க, அப்படி பார்க்கக்கூடாது, இப்படி பாருங்க, கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம். இதெல்லாம் கொள்கை ரீதியாக எதிர்க்கிறது, அப்புறம் நேரடியாக பழகிறது, என்னது இது? இதெல்லாம் புதுசாக இருக்கே அரசியலுக்கு. ஏன் அதே ராகுல் காந்தியையும் கொஞ்சம் கொள்கை ரீதியாக பழக்கி நட்டாஜியோடவும் நீங்கள்லாம் போய் பழகுறீங்களா? அப்போ அவரும் எங்க பாவங்க எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கொடுங்க, அவரை பாராளுமன்றத்தில் பேச விட மாட்டேன்றீங்க. ஏன் அப்போ அந்த ராகுல் காந்திக்கு பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ண மாட்டேன்றீங்க?
ராகுல் காந்தி பேச விடாம பண்ணும்போது பின்னாடி இருந்து கோஷம் போடுறது யாரு சார்? திமுக எம்பிக்கள் தானே.
கோஷம் போட்டதா? அது எப்படி இருந்திருக்கணும்?
உணர்வுபூர்வமா இருக்கா நீங்க பண்ற அரசியல்?
ராகுல் காந்தி எங்க அண்ணன், ஸ்டாலின் மை பிரதர்ன்றாரு.
ம் அது அவர் சொல்றாரு.
ஸ்டாலினும் சொன்னார்ல.
சரி, நான் கேட்கிறேன், அப்ப அவர் அண்ணன்னா அவர் தம்பி முறை, அவருக்கு அப்பா முறை, அவருக்கு ஒரு நாணயம் கூப்பிடும்போது கூப்பிட மாட்டீங்களாப்பா? குடும்பத்துல ஒருத்தரை ஏன் கூப்பிடல? ஏன் பிஜேபியில் இருக்கவங்க யாருன்னா கோச்சிக்குவாங்கன்னு கூப்பிடலையா காங்கிரஸ் தலைவர்களை? இல்லை எங்கள் அண்ணன் திருமாவளவன் எங்க? இல்லை இன்னொரு அண்ணன் வைகோ எங்க? பிரிந்து போய் மொத புள்ள வெளியில போனாரு.
சார், நீங்க காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு, இதை அரசியலாக்காதீங்க.
நான் ம் ஏன் ஆக்கக்கூடாது? ஏன்னா அவருக்கு தலைவலி வரக்கூடாதுன்னு அவர் ஆக்காதீங்கன்றார்.
ஒரு பெரிய தலைவருக்கு மரியாதை செலுத்துறாங்க, இதுல என்ன அரசியல் இருக்கு?
ம் சரி, இது ஏங்க அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? நான் வந்து என்ன பார்க்குறேன்னா, இதில் இது தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை இவங்க உள்வாங்கி கொண்டார்கள். வந்தவர் நல்ல மனிதர் ஆக்சுவலாக. இதே வந்து இந்த இடத்துல வந்து அமித்ஷாவோ இல்லை மோடியோ இது வந்திருந்தால் இந்த விமர்சனம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வந்து பிரதமர் வந்தார், தொடங்கி வைத்தார், நீங்கள் பார்ப்பீங்க. தமிழகத்துக்கு எதுவும் செய்யாத ஒருத்தர் வந்துட்டு கலைஞர் அவர்களோட விழாவை வந்து நடத்திட்டு போயிருக்காரு, மக்கள் பார்ப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஓட்டு இல்லை, பத்தொம்போதுல ஓட்டு இல்லை, இருபத்தி நாலுல ஓட்டு இல்லை. அவங்க பதவியில் இருக்கிறதுனால அவங்க தயவு உங்களுக்கு தேவை. நீங்கள் பத்து வாட்டி கூப்பிடுவாங்க, பாஞ்சு வாட்டி கூப்பிடுவாங்க. மக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, நீங்கள் தான் அறிக்கை விட்டீங்க, ரயில்வேக்கு பணம் வரல, மெட்ரோ ரயிலுக்கு பணம் வரல, தூத்துக்குடி திருச்செந்தூர் மழை பாதிப்புக்கு காசு கொடுக்கல, இதெல்லாம் மக்கள் மனசுல ஞாபகம் இருக்கும்ல. அப்படி இருக்கும்போது நீங்க சால்வை போறீங்க, வரவேற்பு கொடுக்குறீங்க. நீ அதாவது பிஜேபி மத்தியில வரட்டும் வராமல் போட்டோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க தமிழகத்துல திமுக தான் வரணும்னு சொல்லிட்டு தான் நாற்பது போட்டாங்க. அப்புறம் நீங்களே வந்து கனெக்ஷன் அவங்கள வர, அதாவதுங்க ஒரு அது வந்து என்ன சொல்றது, அது அது கூட இல்லை. இப்போ அதை வந்து சமாளிச்சு பேசுறாங்க ஒரு பேச்சு. கூட்டது அவரை கூப்பிட்டது பிஜேபி தலைவர்களை வைத்து அந்த விழாவை நடத்தினது நியாயப்படுத்துறாங்க. அது வந்து கலைஞர் அவர்களை நேசித்து கலைஞர் அவர்களை பெரிதாக பேசப்பட்டவர்களுக்கே அது ஒரு முகசுளிப்பு தன்மை இருக்கிறது. கலைஞர் அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணவங்க தானே இவங்க. உங்களுக்கு வேணா அவங்க முக்கியவர்களா இருக்கலாம், மாண்புமிகா இருக்கலாம், பட் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை விமர்சனம் பண்ணவர் தானே இவங்க. இப்போ இவங்கெல்லாம் மேடையில் இருக்கும்போது கலைஞர் அவர்களை பாராட்டினவங்கெல்லாம் மேடையில் எங்கன்றதான் கேள்வி. அந்த கேள்விக்கு திமுக கிட்ட பதில் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா யாருன்னா எதிர்த்து அதை பற்றி பேசுனாங்கன்னா அவங்கள வந்து எதனா குறை சொல்லி அவங்கள வந்து அவர் இப்படி இவர் இப்படி அப்படி வேணா மடை மாற்றம் பண்ணுறோம் பண்ணிக்கலாம். ஆனால் மக்கள் கிட்ட இந்த கேள்வி என்பது நியாயம் தானே. அம்மையார் ஜெயலலிதா பற்றியோ அறிஞர் அண்ணா பற்றி பேசின பொழுது திமுக குரல் கொடுத்து கேள்வி கேட்டாங்க, பாஜக அண்ணா பற்றிலாம் பேசாதீங்க. அப்போ அன்னைக்கு அண்ணா திமுக தலைவர்கள் நிறைய பேர் மௌனமா இருந்தாங்க, பயந்துகிட்டு இருந்தாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரமா திமுக குரல் கொடுத்ததுக்கு பிறகு அண்ணா திமுக குரல் கொடுத்தது. ஏன்னா கூட்டணியில் இருக்கிறதுனால கம்முன்னு இருந்தாங்க. அப்படி இருந்த திமுக ஏன் இன்னைக்கு இப்படி மாறுது, இல்லை என்ன கட்டாயம் வருது? அந்த கேள்விகளை அண்ணா திமுக கேட்குது. ஏன்னா கடந்த காலத்துல அண்ணா திமுக இந்த பொதி சுமையை சுமந்தது. பாஜக என்ற ஒரு கட்சியோட கூட்டணியை வைத்து அந்த பொதி சுமையை சுமைந்து தொடர் தோல்வி.
பாஜகவோட நட்பு பாராட்டினா என்ன விளைவு? தொடர் தோல்வி. அந்த நிலை திமுகவுக்கு ஓகேவா? நீங்க கூட்டணி தான் வைக்கணும்னு இல்லை, நீங்க நட்பு பாராட்டி நாகரிகமா நடந்தாலுமே போதும். அவங்க அந்த நாகரிகத்தையும் அந்த குறைந்தபட்சத்துல இதெல்லாம் பாக்குறது இல்லையே. எல்லாருக்கும் பெயில் கிடைக்குது, உஜாலா மாதிரி போறாங்க. செந்தில் பாலாஜி ஒண்டி. ஆனா ஒண்ணுங்க, முதல்வர் அவர்களை நீங்க பாராட்டணும், சொன்னதை செஞ்சு காட்டினார். இந்த செந்தில் பாலாஜி அவரை நீங்க பாருங்க, ஜெயிலில் போடுவேன் அப்படின்னாங்க. எப்படி போடுவேன்னு சொல்ல, ஆனா கிட்டத்தட்ட பிஜேபியும் டிஎம்கேவும் சேர்ந்து போட்டாங்க. இப்போ பாருங்க, உள்ள போனவர் உள்ளே இருக்கிறாரு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அது மாதிரி இந்த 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 சூழல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை தான். இது வந்து விமர்சனத்துக்கு உள்ளாகி விட்டது. அதில் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் அது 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 ஒரு மேபி ஒரு மூணு நாள் பேசிட்டு அதுக்கப்புறம் அதை கடந்து போயிடுவாங்க. அதுதான் இயல்பு. இது வந்து தேர்தலை மாற்றும், இதனால வந்து திமுக மீது பயங்கர கோபம் வரும், அந்த இடத்துக்கெல்லாம் நான் போகல. இது தேவையில்லாத ஒரு சர்ச்சையை வந்து உருவாக்கிவிட்டது.
நன்றி சார், நன்றி. Thanks.